இளைஞர்களின் குரல் எபிசோட் eleven, தற்சார்பு vs கூட்டமைப்பு, சமூக மாற்றத்தின் புதிய குரல். அதாவது self reliance versus collectivism, the new voice of social change. வணக்கம் நண்பர்களே, நான் Dr UmaKarunakaran. இளைஞர்களின் குரல் பாட்காஸ்டின் இந்த எபிசோடிற்கு உங்களை வரவேற்கிறேன். போன எபிசோடில் கற்றல் மற்றும் அறிவு பரிமாற்றம் பற்றி பேசினோம். அதற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு ரொம்பவும் ஊக்கமளிப்பதாக இருந்தது. இந்த வாரம் உங்க மனசுக்குள்ள இருக்கிற இன்னொரு முக்கியமான தலைப்பை பத்தி பேச போறோம். அதுதான் தற்சார்பு மற்றும் கூட்டமைப்பு, அதாவது self-reliance vs collectivism. நான் தனியா என் அடையாளத்தை உருவாக்கணும், சமூகத்துக்காக நான் என்ன செய்யறேன்? இந்த ரெண்டு கேள்விகளும் இன்றைய இளைஞர்கள் மத்தியில் மிகவும் முக்கியமானவை. ஒரு பக்கம் செல்ஃப் மேடு ஹீரோவாக தனியாளாக போராடி வெற்றி பெறணும்னு நினைக்கிறோம். இன்னொரு பக்கம் ஒரு பெரிய சமூகத்தின் அங்கமாகி ஒட்டுமொத்த சமூகத்துக்காகவும் குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இந்த இரு மன போராட்டத்தை பற்றி ஆழமாக பேச போறோம். வாங்க, இந்த விவாதத்தை ஆரம்பிப்போம். நம்ம ஜென் இசட் தற்சார்பா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். ஒரு வேலையை தேடுறதுக்கு பதிலா ஒரு தொழிலை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். நம்முடைய பலத்தையும் பலவீனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம திறமையை மட்டும் நம்பி முன்னேறணும்னு நினைக்கிறோம். உதாரணத்திற்கு ஒரு சிலர் சின்ன வயசுலேயே சொந்தமா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சிலர் சமூக வலைத்தளங்கள்ல அவங்க அறிவை, தனிப்பட்ட திறமைகளை பயன்படுத்தி ஒரு பெரிய பிராண்டை உருவாக்குறாங்க. இதுதான் தற்சார்பின் வெளிப்பாடு. இது நல்ல விஷயம்தான். நாம் தனியாளாக நம் கனவுகளுக்கு பின்னால் போகிறோம். ஆனா இதுல ஒரு சிக்கலும் இருக்கு. தற்சார்புன்னு நினைச்சு நம்ம சமூகத்துல இருந்து தனிமைப்படுத்தப்படுறோம். மத்தவங்க கூட சேர்ந்து வேலை செய்யறதுக்கு ஆர்வம் குறைஞ்சு போயிடுச்சு. இது ஒரு ஆபத்தான போக்கு. நாம் ஒரு சமூகத்துல வாழறவங்க. மத்தவங்களோட சேர்ந்து வேலை செய்யும் போதுதான் ஒரு பெரிய மாற்றத்தையே உருவாக்க முடியும். இன்னொரு பக்கம் ஜென் இசட்டினர் சமூக மாற்றத்தில் அதிக ஆர்வம் காட்டுறாங்க. ஒரு பிரச்சனைனா கூட உடனே குடல் குரல் கொடுப்பாங்க, போராடுவாங்க. பருவநிலை மாற்றம், அரசியல், மனித உரிமைகள்னு பல விஷயங்களுக்காக பேசுறாங்க. இங் இங்கே தனிப்பட்ட அடையாளம் என்பது ஒரு பெரிய சமூகத்துக்காக அர்ப்பணிக்கப்படுது. ஒரு பக்கம் தனிப்பட்ட சுதந்திரம், இன்னொரு பக்கம் சமூக கடமை. இந்த ரெண்டும் எப்படி இணைவது? சரி, இந்த குழப்பங்களுக்கு என்னதான் தீர்வு? நம்ம ஒரு சில விஷயங்களை பின்பற்றலாம். முதலாவது, தற்சார்பும் கூட்டமைப்பும் ஒன்றுக்கொன்று எதிரானது இல்லை. நீங்கள் தனியாக ஒரு தொழிலை தொடங்கினாலும் அது சமூகத்தில் உள்ள பலருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
உங்களின் தற்சார்பு என்பது சமூக மாற்றத்திற்கு ஒரு கருவியாக மாறலாம். இரண்டாவது, சமூகத்துடன் இணைந்திருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட லட்சியங்கள் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு சமூகத்தின் தேவைகளும் முக்கியமானவை. ஒரு பிரச்சனையை கண்டால் அதை தனியாளாக தீர்க்க முயற்சி செய்வதற்கு பதிலாக அதற்காக போராடும் குழுக்களுடன் இணையுங்கள். கூட்டமாக செயல்படும் போது உங்கள் குரல் இன்னும் வலிமையாக ஒலிக்கும். மூன்றாவது, பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வெற்றி கதைகள், தோல்விகள், நீங்கள் கற்ற பாடங்கள் என அனைத்தையும் மற்ற இளைஞர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட அனுபவம் இன்னொருத்தருக்கு ஒரு உந்து சக்தியாக மாறலாம். அதுவே ஒரு தனி இன்ஸ்பிரேஷன் தான். இது தனிப்பட்ட வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சமூகத்தின் வளர்ச்சிக்கும் மிகவும் உதவும். நண்பர்களே, தற்சார்பும் கூட்டமைப்பும் வெவ்வேறு பாதைகள் அல்ல. அவை இரண்டும் ஒரு சேர பயணிக்கும் பாதைகள். உங்களுடைய தனிப்பட்ட கனவுகள் சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். அதே சமயம் சமூகத்துடன் இணைந்து செயல்படும் போது உங்களுடைய தனிப்பட்ட பயணமும் மேலும் அர்த்தமுள்ளதாக மாறும். இந்த அத்தியாயம் உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுத்திருக்கும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். தற்சார்பு மற்றும் கூட்டமைப்பு பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்ன? நீங்கள் எப்படி இந்த இரண்டையும் சமநிலைப்படுத்துறீங்க? நம்ம சமூக வலைத்தள பக்கமான யூடியூப் பேஜில் இளைஞர்களின் குரல் என்கிற ஹேஷ்டேகை பயன்படுத்தி பகிர்ந்துக்கோங்க. இந்த போனஸ் எபிசோடை ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பயணத்தில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dr UmaKarunakaran. நன்றி.